TNPSC தேர்வில் கேட்கப்படும் கேள்விகள். மூதுரை மற்றும் ஆசாரக்கோவை பகுதியிலிருந்து கேள்விகள் இங்கே தொகுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. பார்க்கலாம் வாங்க. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்ற பாடல் வரியை எழுதியவர் யார்? மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்ற பாடல் வரியை எழுதியவர் ஔவையார். மூதுரை நூலில் காணப்படும் பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? மூதுரை நூலில் காணப்படும் பாடல்களின் எண்ணிக்கை 31 பாடல்கள். மூதுரையின் ஆசிரியர் யார்? மூதுரையின் ஆசிரியர் ஔவையார். மூதுரை என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? மூதுரை என்ற சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். ஔவையார் நூல்களில் தவறானவற்றை தேர்ந்தெடுக்க. ஔவையார் நூல்களில் தவறானது உலக நீதி. ஔவையார் நூல்கள் பார்த்தோம்னா ஆத்திச்சுடி, கொன்றைவேந்தன், நல்வழி. ஆத்திச்சுடி நூலின் ஆசிரியர் யார்? ஆத்திச்சுடி நூலின் ஆசிரியர் ஔவையார். மூதுரை பாடலில் மன்னனை விட சிறந்தவராக ஔவையார் யாரை குறிப்பிடுகிறார்? மூதுரை பாடலில் மன்னனை விட சிறந்தவராக ஔவையார் குறிப்பிடுவது கல்வி கற்றவர்களை.
ஆசாரக்கோவையில் கூறப்பட்டுள்ள நல்லொழுக்கங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆசாரக்கோவையில் கூறப்பட்டுள்ள நல்லொழுக்கங்களின் எண்ணிக்கை 8. ஆசாரக்கோவை என்பதன் பொருள் என்ன? ஆசாரக்கோவை என்பதன் பொருள் நல்லொழுக்கங்களின் தொகுப்பு. நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஆசாரக்கோவை நூலில் காணப்படும் வெண்பாக்களின் எண்ணிக்கை. ஆசாரக்கோவை நூலில் காணப்படும் வெண்பாக்களின் எண்ணிக்கை 100. 100 வெண்பாக்கள். பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் எது? பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் கயத்தூர். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார்? ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். கற்றோருக்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு எனும் பாடல் அடி இடம்பெற்றுள்ள நூல் எது? கற்றோருக்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு எனும் பாடல் அடி இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. சீர்தூக்கின் என்பதன் பொருள். சீர்தூக்கின் என்பதன் பொருள் ஒப்பிட்டு ஆராய்ந்து. மாணவர்கள் நூல்களை எவ்வாறு கற்க வேண்டும்? மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். ஈரத்திலும் வீரத்திலும் உனக்கு இணை சொல்ல யாருண்டு? யார் யாரிடம் கூறியது?
ஈரத்திலும் வீரத்திலும் உனக்கு இணை சொல்ல யாருண்டு? ஔவையாருடைய கூற்று. யாரிடம் சொன்னதுன்னா அதியமானிடம் சொன்னது. ஓகேவா? ஈரத்திலும் வீரத்திலும் உனக்கு இணை சொல்ல யாருண்டு? இந்த வார்த்தை வந்து ஔவையார் வந்து இந்த கூற்றை வந்து கூறுறாங்க. யாரிடம் கூறுகிறார் அப்படின்னு பார்த்தோன்னா அதியமானிடம் இந்த கூற்று வந்து கூறப்படுகிறது. கூறியவர் வந்து ஔவையார். யாரிடம்? அதியமானிடம். ஓகே, இதோட வந்து மூதுரை மற்றும் ஆசாரக்கோவில் TNPSC தேர்வில் அடிக்கடி கேட்கப்படக்கூடிய கேள்விகள் வந்து இங்கே எல்லாமே தொகுத்து கொடுத்தாச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு டாபிக்லையுமே வந்து TNPSCயில் கேட்கக்கூடிய கேள்விகளை பற்றி பார்க்கலாம். Power TNPSC அகாடமியை வந்து இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ள வீடியோஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் Power TNPSC அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய தமிழ் பொது தமிழுக்கான சீரீஸ் வந்து test series questions, model question paper சீரீஸ்லாம் வந்து பிளேலிஸ்ட்டில் வந்து போட்டிருப்பேன். பார்க்கலனா பாருங்கள். TNPSC model question paper, Tamil model question paper series paper playlist இருக்கும், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகே, Power TNPSC அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ஷோ ஆகும். Thank you. Keep share and subscribe.